வெற்றிகரமான சத்தியம், இரட்சிப்பின் அனுபவம். ஏப்ரல் 30. புதிதாக கழுவப்படுதல். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும் படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். 2 கொரிந்தியர் 5:21. சலவை செய்தலில் கூட மாற்றம் ஏற்பட்டுள்ளது. சில வகை துணிகளை துவைக்க சலவை இயந்திரங்களில் சூடான அல்லது வெதுவெதுப்பான தண்ணீரை பயன்படுத்தி வந்தனர். ஆனாலும் புதிய சவுக்காரங்கள் கண்டுபிடித்த பிறகு அனைத்து சலவைகளையும் இப்போது குளிர்ந்த நீரிலேயே சலவை இயந்திரங்களில் சலவை செய்ய முடிகிறது. ஏனென்றால் பெரும்பாலான சவுக்காரங்கள் சூடான நீரில் கரைவதைப் போலவே குளிர்ந்த நீரிலும் கரையக்கூடியவை. பலர் தங்கள் கடந்த கால தவறுகளின் கரைகளுடன் போராடுகிறார்கள். தொண்டு அல்லது சமூக சேவை செய்வதன் மூலமாக அத்தகைய உணர்வுகளை துடைக்க முயலுகிறார்கள். நீதிமானாக்கப்படுகிற அனுபவமானது பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவின் வாழ்வில் மிகவும் அருமையாக காட்டப்படுகிறது. அவனுடைய வஸ்திரத்தில் கறை படிந்திருந்ததாக காட்டப்படுகிறது. அது யோசுவா தண்டனைக்கு தகுதியானவன் என்பதை காட்டுகிறது. யோசுவாவின் தவறுகளை சாத்தான் சுட்டிக்காட்டிய போது தேவன் தலையிட்டு, இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுங்கள் என்றார். பின்பு அவனை நோக்கி, பார், நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தேன் என்றார். சகரியா 3:4. யோசுவா பெற்ற புதிய வஸ்திரம் அவன் வாழத் தொடங்கிய புதிய வாழ்க்கை முறையை குறிக்கிறது. அவனுடைய வாழ்க்கை முறை மாறினது. விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததாயிருக்கும். யாக்கோபு 2:17. யோசுவா நற்கிரியைகளை செய்து தனது கடந்த காலத்தை மறைக்க முயற்சிக்கவில்லை. மாறாக தனது கடந்த கால வாழ்க்கையின் குற்ற உணர்வு தன்னை பாரப்படுத்துவது நின்றதால் இப்போது நற்கிரியைகளை செய்ய ஆரம்பித்தான். செயலில் காட்டுங்கள். கடந்த காலத்தால் சோர்வடைந்துள்ள ஒருவரை ஊக்கப்படுத்துங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு ரோமர் 5:19, பிலிப்பியர் 3:9, சகரியா 3:2 வசனங்கள். ஆமேன்.